Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
Madurai மத்திய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிம்மக்கல் அருகே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் சிலை அமைந்துள்ள பகுதியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ரூபாய் ஐந்து லட்சத்து எழுபத்தாறாயிரத்து அறுபத்தாறு இலட்சம் மதிப்பீட்டில் ஆறு பயனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட ஸ்கூட்டர்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், மாநகராட்சி மண்டல தலைவர் பாண்டிச்செல்வி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சாமிநாதன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.